SIZZLE treats Rabiya சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, vengaya oorugai thokku தாங்க செஞ்சுருக்கேன். இது ரொம்ப சூப்பராக அடிப்பொலியாக இருந்துச்சு. வாங்க இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். இது எப்படி செய்கிறதும் இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு நான் என்ன எடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்நூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா உரிச்சிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தண்ணியே இல்லாத அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து இருபது கிராம் மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. முப்பது கிராம் வந்து புளி எடுத்துக்கோங்க. அடுத்து பத்து கிராம் வெந்தயம், பத்து கிராம் கடுகு எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா வறுத்துக்கணும். வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதோடி கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இந்த கடுகையும் வெந்தயத்தையும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். ஒரு பேன் எடுத்து நல்லா காஞ்சதுக்கு பிறகு கடுகையும் வெந்தயம் சேர்த்துட்டு மிதமான தீயில நல்லா செவக்க நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கணும். கருகிடக்கூடாது. நல்லா லைட்டாக செவக் செவந்ததுக்கு இந்த அளவுக்குங்க பாருங்கள். இது எந்த அளவுக்கு செவந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு செவக்கிற மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்து இதை பொடி ப கா ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அடுத்து அதே பேன் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நல்லெண்ணெய், நான் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது காஞ்சதுக்கு பிறகு இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இதிலேட்டு நம்ம புளி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த புளியும் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு இந்த வெங்காயம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கிட்டுங்க. வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து புளியை சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க எண்ணெயில். இந்த இந்த தொக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த தொக்கு வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா காரசாரமாக நல்லா ஸ்பைஸியாக வேறு இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து பாருங்கள், இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் இந்த புளி இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா சின்ன சின்ன துண்டாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துட்டு இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சால் தாங்க நமக்கு வந்து இந்த தொக்கு வந்து இந்த ஊறுகாய் தொக்கு வந்து ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். அதேமாதிரி இது அதனால இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், கெடாமையும் இருக்கும். நம்ம எத்தனை நாள் வேணாலும் எத்தனை மாதம் வேணாலும் வச்சு சாப்பிடலாம். இப்போ இந்த வெங்காயத்தையும் புளியும் நல்லா வதக்கியாச்சு. வதக்குனதுக்கப்புறம் இதை எடுத்து வச்சுருங்க. எடுத்து நல்லா ஆற வச்சுடுங்க. இதை வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்து நம்ம ஆற வச்சிடலாம்.
இப்போ இதை எடுத்து ஆற வச்சுட்டு இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போது தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க. இந்த இந்த தொக்கில் வந்து தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி சேர்த்துருச்சு அப்படி அப்படின்னா கண்டிப்பாக தொக்கு வந்து ரொம்ப நாள் ரொம்ப மாத கணக்குலலாம் வராது, சீக்கிரம் கெட்டுடும். அதனால் இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நம்ம. இப்போ அதே பேனில் நல்லெண்ணெயே ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இப்போ இதில் கொஞ்சம் கடுகு ச கடுகு அப்புறம் வந்து கருவேப்பிலை, அடுத்து வந்து வெந்தயம் வந்து ரொம்ப கம்மியாக ஒரு சிட்டிகை வெந்தயம் வந்து சேர்த்துக்கோங்க. வெந்தயம் வந்து ரொம்ப வேண்டாம். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இது பொரிஞ்சதுக்கு பிறகு நம்ம வந்து தீயை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. ஹை ரொம்ப தீ வந்து எண்ணெய் வந்து காஞ்சிடக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இதில் நம்ம மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே சேர்த்துடுங்க மிளகாத்தூளை வந்து. பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெயில் கருகிடக்கூடாதுங்க. கருக கருகாமல் இந்த மாதிரி எண்ணெயில் பொரிய விட்டுக்கோங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா வெங்காயம், அதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி விடாமல் நல்லா அந்த எண்ணெயிலேட்டு நல்லா இந்த இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இந்த வெங்காயம் புளி அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை வந்து தண்ணி சேர்த்துறாதீங்க. அதே மாதிரி தண்ணி இதில் பற்றவும் கூடாது. அடுத்து வந்து நம்ம இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இருக்கும்போது இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா வெந்தயமும் கடுகும், அதையும் வந்து இப்போ வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஒட்டாமல் வரும். நம்ம அல்வா எப்படி ஒட்டாமல் வருமோ அதை மாதிரி இது வந்து நல்லா வதங்கிடுச்சு அப்படிங்கிறதுனால நல்லா ஒட்டாமல் வரும். கொஞ்சம் கூட வந்து நம்ம ஊறுகாய் வந்து சட்டியில் வந்து பிடிக்காதுங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ இதில் நம்ம பொடி சேர்த்துடலாம். அளவு சொல்லியிருக்கேன், பத்து கிராம் கடுகு, பத்து கிராம் வெந்தயம், ரெண்டையும் சரிசமமாக எடுத்து நல்லா செவக்க வறுத்துட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இதையும் சேர்த்தாச்சு. பொடி சேர்த்துட்டு திரும்ப லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே போட்டுருங்க. கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் போட்டுருங்க. அப்போ தான் நல்லா வதங்கி நல்லா ஊறுகாய் வந்து நல்லா செட்டாகி வரும். அந்த அளவுக்கு நம்ம வந்து இது நல்லா டேஸ்ட்டாகவும் கிடைக்கும். ரொம்ப நாளைக்கு நம்ம ரொம்ப மாதத்துக்கு ஒரு மூணு நாலு மாதத்துக்கு கெடாமல் இருக்கும். நம்ம வெளியில் வச்சாலே கெடாமல் இருக்கும். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் இந்த ஊறுகாய் வந்து. இந்த தொக்கு வந்து நல்லா வதக்கிக்கோங்க எண்ணெயில். ஆனால் ஹை ஃப்ளேமோ மீடியம் ஃப்ளேமோ ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வதக்கிக்கிட்டே இருங்க. எப்படி பிடிக்காம வருது பார்த்திங்களா, பிடிக்கவே செய்யாதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இது இப்போ வந்து ஊறுகாய் வந்து ரெடியாக ஆயிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கூட கீழே வந்து பிடிக்காது, ஒட்டவும் செய்யாது. ஏன்னா நம்ம முதலே வதக்கிட்டோம் அப்படிங்கிறதுனால அந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், ரொம்ப ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், ஊறுகாய் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சரி, தொக்கு வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இது ஒரு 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 கால் ஸ்பூன் வச்சா போதுங்க. நம்மளுக்கு வந்து ஊறுகாய் விட இது வந்து நம்மளுக்கு கம்மியாக போதும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. அப்படியேட்டு என்னோடய சேனலை ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இனிமேல் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.